தீராத பலவருட நோயை தீர்த்து வைக்கும் வருத்த சோம்பு கொட்டி கிடக்கும் மருத்துவம். வீட்டு சமையலில் தான் இருக்கும் அந்த ஒரு சிறிய மசாலா. ஆனால் உடலுக்கு செய்யும் பலன் பார்த்தாலே ஆச்சரியப்படுவீர்கள். ஜீரணத்தை அமைதியாக சீர் செய்யும் தன்மை, வயிற்றில் இருக்கும் தேவையற்ற வாயுக்களை அகற்றும் திறன், பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் உள்ள அசௌகரியங்களை குறைக்கும் சக்தி, இதெல்லாம் ஒரு சிட்டிகை சோம்பிலேயே இருக்குது. கேள்விக்கு பிறகே வரும் மருத்துவம் போல இந்த சோம்பை சரியான முறையில் வறுத்து குடித்தால்தான் அதன் மூல பலன் கிடைக்கும். பண்டைய சித்தர்கள் ஒன்றே ஓர் மசாலாவிலே பல வருஷ நோய் அடங்கும் என்று சொல்வதற்கு காரணமே இதுதான். பொதுவாக பெண்களுக்கு இப்பொழுதெல்லாம் வயிற்று வலி, வயிற்று பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதுவும் மாதவிடாய் காலத்தில் அதை விட அதிகம் தாங்க முடியாத வலியாக இருக்கும். இது சாதாரணமாக தோன்றினாலும் உடலுக்குள் இரத்த ஓட்டம் சரியாக செல்லாத போது கருப்பை பகுதியில் தேவையற்ற கழிவுகள் படிந்து இருப்பதே காரணமாகும். இதற்கெல்லாம் இந்த சோம்பு கஷாயமே போதும். இது அந்த சிக்கல்களை மெதுவாக சீராக்கும். இது கருப்பையை நன்கு சுத்தப்படுத்தி அடைப்புகள் உருவாகாமல் தடுத்து கீழ்வயிற்றில் சேரும் காற்றை குறைத்து உடலுக்குள் இருக்கும் அழுத்த உணர்வு குறைய தொடங்கும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் கடும் வயிற்று வலி, வாயு, நீண்ட நேரம் கீழ் வயிற்றை இருக்கும் உணர்வு போன்றவை உடல் உள்ளே சூடு அதிகரிப்பதால் வரும். சோம்பு கஷாயம் இந்த சூட்டை குறைத்து குடல் இயக்கத்தை மென்மையாக மாற்றும். இதை குடிக்கும் நாட்களிலேயே வயிறு இலகுவாக, வலி குறைந்து இரத்தப்போக்கும் சீராக ஆரம்பிக்கும். இளம் பெண்களுக்கு ஏற்படும் குடல் புண், அடிக்கடி வரும் கேஸ் சிக்கல், கீழ்வயிறு இறுக்கம் போன்றவை குறையும். சோம்பு கஷாயம் செய்வது மிகவும் எளிமையானது. அரை ஸ்பூன் சோம்பை 2 டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி சிறிதளவு கருப்பட்டி சேர்த்தால் மென்மையான ஒரு கஷாயமாக தயாராகிவிடும். இதை காலை நேரத்திலும் உணவுக்கு பிறகும் குடிக்கலாம். சில நாட்களில் வயிறு இலகுவாகி உடலில் இருக்கும் தேவையற்ற வாயு குறைந்து கருப்பை பகுதியில் உருவாகும் நெருக்கடி அடங்கி வருவதை உணரலாம். அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இந்த எளிய கஷாயம் பெண்களின் உடல் நலத்தை இயற்கையாக சீராக வைத்திருக்க உதவும் சிறந்த ஒரு பழக்கமாக மாறும்.